SPT Farm சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ஹெவி கறவையில் ஹெவி சைஸில் ஒரு HF மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஓவர் சைஸில் HF மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. மூன்றாணியத்துக்கு மாடு கண்ணின்னு இருக்குது. மாடு அழகிய கிடாரி கன்றுன்னு இருக்குங்க. நேற்றுக்கு கிடாரி கன்றுன்ற மாடு நேற்றுக்கே நண்பர் வந்து வீடியோ அனுப்பியிருந்தார். நமக்கு போதிய நேரம் இல்லாததுனால வீடியோ பதிவேற்றம் பண்ண முடியலைங்க. அழகிய கிடாரி கன்று, தாயை போலவே அதிகபட்ச கறவை திறன் கொண்ட மாடு, ஹெவியான கறவைன்னு சொல்லியிருந்தோம். இந்த மாடு 30 லிட்டர் கறவை கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சும்மா வேறு லெவல் மடி அமைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. ரொம்ப ரொம்ப ரேரான மாடுகள் தான் 30 லிட்டர் கறவை கறக்கும். 25+ கறவை 100% கறக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. மடியை பார்த்தா அவர் 30 லிட்டருக்குமே கறவை கேரண்டி சொல்லி நான் மாட்டை கொடுக்குறேன் நண்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. காம்பு இடைவெளியெல்லாம் சும்மா அற்புதமாக இருக்குது. நல்ல பெரிய மாடு, நல்லா நீட்டு போக்கு, நல்ல முகலட்சணம், நல்ல எலும்பு கணம், நல்ல பாடி அமைப்பில் சூப்பரான ஒரு கிடாரி கன்றோடு இருக்குங்க. கிடாரி கன்றுன்றது இதுவுமே ஒரு 30 லிட்டர் கறவைக்கான மாடாக அடுத்தடுத்து தான் நம்ம வந்து உருவாக்கிக்கலாம். நல்ல மடி அமைப்போடு இருக்கக்கூடிய மாடு தான். அரை அடி காம்பு இடைவெளி இந்த மாட்டுக்கு அமைஞ்சிருக்குங்க. கண்ணு என்ன உடனே மாட்டின் உரிமையாளர் வீடியோ பதிவேற்றம் பண்ணியிருந்தாருங்க. அதே மாதிரி கொடியெல்லாம் சுத்தமாக ஈனிருச்சு அப்படின்றாங்க. மூன்றாம் நீத்து மாடு, தாயும் கன்றும் சுழி சுத்தத்தோடு இருக்குது. மாட்டுக்கு மடி கூச்சம் கிடையாது. யார் வேணால் கறக்க பிடிக்க மேய்க்க இப்படி எல்லாத்துக்குமே மாடு ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி மாடு கறவை கறக்கக்கூடிய வீடியோவும் நண்பர் பதிவேற்றம் பண்ணியிருந்தாருங்க. நம்மளால் வந்து போதிய நேரம் இல்லாதனால வீடியோ போட முடியல. அவரும் உங்களுக்கு வீடியோ அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அடுத்த புதுப்பாளையம் அப்படிங்கிற கிராமத்திலேருந்து மாடு விற்பனைக்காக இருக்குங்க. நேரடியாக மாட்டின் உரிமையாளர் நம்பரே வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து இந்த பெருங்கூட்டு HF மாட்டை நீங்கள் தாராளமாக தேர்வு பண்ணிக்கலாங்க. முதுகு மேலே ஒரு ஆள் படுக்கலாங்க. ரெட்டை முதுகு கொண்ட மாடு, பெரும் காம்பு அமைப்பு, பெரும் மடி அமைப்பு கொண்ட மாடு. மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் 1,40,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. விருப்பம் இருந்தால் தொடர்பு கொண்டு பேசி மாட்டை எடுத்துக்கங்க.